மக்களுக்கு உண்மை தெரியணும் எல்லாரும் ஏமாத்தினதையும் தெரியணும் தமிழரசு கட்சி இன்றைக்கே பொது வேட்பாளர் இருக்கிறார் நான் தானே முதல் சொன்னான் அது கொள்கை ஸ்ரீகாந்த் அவர்கள் சுதந்திரன் நேற்று வந்த சுதந்திரன் பிடிக்கணும் சொல்லிட்டு என்ன சொன்னால் முந்தைய நாள் வந்தேன் ஏன் தெரியும் தமிழரசு கட்சியை உசு பேத்தி தமிழரசு கட்சியை படிக்க கொண்டது குழந்தைகளோ வேந்து தேர்தல் கிட்ட வர வர அவ எங்கள்கிட்ட வரி வரும் இன்னைக்கு கொண்டிருக்கிறீர்கள் சுதந்திரம்ல பிரச்சனை இருக்கு சுதந்திரனோட அடி கொடுங்க ஏன் பிரச்சனை இல்லை கட்சி பேர் தலைவர் ஒழுக்காட்டில் நடவடிக்கை எடுக்கிறேன்னா தலைவருக்கு எதிராக இன்சார்ஜ் ஒழுக்காட்டு நடவடிக்கை பேச்சாளருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும்னா தலைவர் தலைவருக்கு எதிராக ஒரு பக்கம் ஹாரி காரி நடவடிக்கை எடுக்கிறோம் நான் நானோ பிரசாரம் செய்தானோ சதி பிரேமிதாசுக்கு வாக்களிக்கும் ஒன்று கேட்டுனானோ இல்லையே கட்சி என்றது உண்டு அது மாவையும் இல்லை கட்சி என்ற ஒரு கட்டமைப்பு இப்பொழுது நேற்று முந்தினால் நினைக்கிறேன் நான் மிகவும் மதிக்கிற ஒரு சட்டத்திறனே திரு ஸ்ரீகாந்த் அவர்கள் என்னை பற்றி ஒரு சில விடயங்கள் சொல்லியிருக்கிறார் அதில் அவற்றை கருத்து அத்தனையே நான் ஏற்றுக்கொள்கிறேன் அதில் வித முரண்பாடுமே கிடையாது அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் சரி அவர் சொல்கிறது இப்படி தன்னுடைய பேச்சில் ஒரு ரசிகன் என்று சொல்லியிருக்கிறார் நான் உண்மையாக சொன்னால் அவர் ரசிகரண்டாக ஃபேன் நான் உண்மையாக அவரில் ஒரு ரசிகர் நல்ல அவன் மீன் அதிலும் பார்க்க உயர்வாக மதிப்பாக வச்சுருக்கிற ஒரு ஆள் அதனால் சில விஷயங்கள் அதனால் இன்னொரு அதே கருத்து அதாவது நான் கோங்கிரஸ் கட்சியிலேருந்து தமிழரசு கட்சிக்கு வந்த நான் ஒரு கருத்தை சொல்கிறது ஏதோ நான் கட்சி தாவினோ மாறியான்னு ஒரு கருத்தாக இருக்குது அவர் சொல்கிறதில் உண்மைதான் அந்த ரெண்டாயிரத்து ரெண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டு ரெண்டாயிரத்து ஒன்று அன்று ரெண்டாயிரம் அவருக்கு ஞாபகம் மந்திரிக்கோனென்றால் ரெண்டாயிரமாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் என்னையும் தங்களோடு சேர்ந்து போட்டி போட சொல்லி கேட்டவர் அவர் அப்போ இயக்கம் என்ன அதில் பங்கு பெற்ற வேண்டாம் என்றதால நான் ரெண்டாயிரமாம் ஆண்டு தேர்தலில் நான் பங்கு பெற்ற ரெண்டாயிரத்தி ஒன்றில் தான் நான் பங்கு பெற்றேன் அப்போ தான் தமிழக கட்சியில் அங்கத்துவமாயும் அங்கத்துவ போவோமே எடுத்து நான் காசு கட்டினேன் தமிழசு கட்சியில் பார்த்தா என்னடா மூன்று தரம் காசு வாங்கின ரிசிட்டுகள் கிடக்குது என்ன காரணம் வேண்டால் சில பேருக்கு தெரிஞ்சுருக்க வேணும் நான் ஒரு அரசாங்க சேவையில் இருந்தவன் உலகத்திலேயே முப்பது வருஷத்துக்கு மேலே இருந்தனான் அந்த முப்பது வருஷத்தில் எட்டு வருஷம் தவிர மிச்சம் இல்லாமல் நிறைவேற்று உத்தியோகத்தரத்தில் இருந்தன எக்ஸிக்யூட்டிவ் கிரேடுக்கு இப்போ அரசியல் உரிமை கிடையாது பொலிட்டிக்கல் ரைட் இல்லை அப்போ நான் இருபத்தெட்டாவது வயதில் அதாவது நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் அறுபத்தெட்டாம் ஆண்டிலேயே நான் கணக்காளராக வந்துட்டேன் எனக்கு அரசியல் உரிமை கிடையாது அப்போ நான் கட்சியிலே என்ன உறுப்பினராக இருக்கிறது உறுப்பினராக இல்லை ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலுக்கு உறுப்பினர் வந்தார் அது பிறகு வெளியில் வந்ததுக்கு அவர் நியாயம் சரி உண்மைதான் அதால் வந்துட்டேன் ஆகவே நான் இன்னும் ஒன்று சொல்கிறேன் நான் இந்த சிங்கள கட்சியில் இருக்கே இல்லையே அல்லது நீங்கள் சொல்கிற பெரு கட்சியிலே இருக்கே இல்லையே எல்லோரும் சொல்கிற பத்திரமாத்து தங்கம் என்று சொல்லக்கூடிய காங்கிரஸுக்கெல்லாம் இருந்து வந்தேன் வந்து நின்று சொல்கிறாரு நான் காங்கிரஸே இல்லை அப்போ இவர் கேட்குற பொழுது இதே ஒரு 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 கருப்பு ஒரு ஒரு சாயம் பூசுகிற பொழுது தமிழத்துக்கு காங்கிரஸ் கட்சி இந்த மண்ணில் இருக்கிற கட்சி ஒரு டெலிவரி மண்ணி கேட்டுருக்கலாம் நீ இருந்தவனா சிவஞானம் உங்களை காட்சியில் இருந்தவனான்னு கேட்கலான் தானே இப்போ கேட்கலான்னு தானே உங்களே கேட்குறேன் கேளுக்கும் இல்லை சிவஞானம் உங்களை காட்சியில் இருந்தவனா எப்போ இருந்தவன் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி நாலில் ஏன்னா போனாண்டுக்காரன் அவர் சொல்லிட்டார் என்னன்னு போகணுன்ற காரணம் அவரே சொல்லியிருக்கிறார் அவ அவர் நியாயமாக தான் பேட்டி எனக்கு அதில் எந்த முரண்பாடும் கிடையாது இது நான் சொல்கிறது இப்போ தெளிவுப்படுத்துகிறேன் ஏன்னா அது வீழ ஒரு ஆசிரியர் நான் காங்கிரஸில் இருந்தேன் இல்லை நான் பன்னிரெண்டு வயதில் வன்னியசிக்கிறதுக்கு கொடி பிடிச்சான் ஐம்பத்தெட்டாம் ஆண்டு சிறு எதிர்ப்பு போராட்டம் செய்தேன் நான் கல்யாணங்காட்டில் அறுபதாம் ஆண்டு அறுபத் அறுபத்தோறாம் ஆண்டு சத்தியாகிரகத்தில் முப்பத்தொன்று நாள் நின்றனான் அமிர்தலிங்கத்துக்கு ஒன்றை கொண்டு நூலகம் திறக்க வச்சு பண்ணப்பட்ட நான் தந்த செல்வா ஸ்தூவியடைக்கு நாடு இல்லாட்டை இல்லை அது எந்த சூட்சமங்களுக்கு அந்த இடம் கொடுத்தனான்றது அமிர்தலிங்கமங்களை சில முக்கியத்துவம் தான் தெரியும் அவன் என்ன தமிழரசு கட்சி இல்லையான்னு ஒரு முத்திரை குத்துறது அவ்வளவு ஒழுங்கு இல்லை நியாயம் இல்லை விருப்பமானவர்கள் இன்னும் தான் காங்கிரஸை கேட்டு புரிந்து கொண்டு இனிமேல் அதை கருத்து எழுதினால் பேசினால் நல்லா இருக்கும் அதுதான் என்னுடைய விண்ணப்பம் நான் சவால் நான் எப்பொழுதும் ஸ்ரீகாந்தாக மதிக்கிறேன் இப்போவும் மதிக்கிறேன் அவன் அவர் சொன்ன ஒன்றே நான் இல்லை அவர் சொன்ன ஒன்றாம் உண்மை நான் ரெண்டாயிரத்து ஒன்றில் தான் செய்தே சொல்லிட்டேன் அவை அதை அவர் கருத்தில் எடுப்பார் நினைக்கிறேன் இதே அவரோட கோவம் கிடையாது மேடையேறுனா பேசுகிறது நான் மேடேறி பிரசாரம் செய்ய மாட்டேன்னு சொன்னேன் நான் இப்போவும் அதுதான் செய்தேன் நான் நான் மேடையேனா பிரசாரமே சாதிக்கிறேன் ஏதாவது வசனம் பேசியிருந்தானோ பேசிடலையே இன்னொன்று நடந்தது உண்மையாக சொல்கிறேன் மாரிப்பாக கூடறதுக்கு நான் போனேன் முன்னுக்கு இருக்கிறத தேடிக்கொண்டு திரிஞ்சுறேன் நீங்கள் யாரே நின்றுப்பியில் நான் பார்த்துருப்பியா அந்த வெயில் கூட என்ன போய் நான் இருக்கிறது அப்போ அதில் வந்து வளமையாக அங்கே எஞ்ச வடிவேற்பாளையில அங்கே இங்கே போனேன் பின்னா அவர் வந்து சுழஞ்சா கும்பியிருக்காரு அப்புறம் அவன் மூன்றாவது ரூலாக இருந்துறேன் பின்னுக்கு உங்களோட படத்தில் இருக்கிறனோ இல்லை நேற்று நான் முன்னுக்கு இருந்தேன் ஏன்னா தமிழர் கட்சி கண் தீர்மானிக்கப்பட்டிருக்கு ஏற்கனவே அந்த தீர்மானங்களில் நான் எனக்கு பெரிய பங்கு இருக்கு அதனால் இல்லையான்னு சொல்ல முடியாது அப்போ ஒரு நான் சதி பிரேமதாஸ் அன்றை தீர்மானத்தில் வரவுகளில் அறிக்கையில் எனக்கு பங்கு இருக்குது போயிருந்தேன் அப்போ கூட நான் பேசினானோ பிரசாரம் செய்தனானோ சதித் பிரேமதாஸுக்கு வாக்களிக்க ஒன்று கேட்டுனானோ இல்லையே அவன் என்ன நான் பிள்ளையன்னு சொல்கிறேன் நான் சொன்னேன்னு அப்படி தான் நடந்திருக்கேன் நான் மேடு பிரச்சாரம் செய்ய மாட்டேன் மேடு மாட்டேன் சொல்லலை மேடு பிரச்சாரம் செய்ய மாட்டேன் அது செய்யலை ஆனால் சதி தான் ஆதரவு அது அதில் இந்த உங்களுக்கு தெரியும் தானே அறிக்கை யார் செய்தது யார் நின்றதுன்ற தெரியுதே அதில் என் ஒழிப்பு மறைப்பேன் நான் தான் மா அதால் தான் இப்போ மாவையை கொஞ்சமாக நான் சாதகமாக கதைக்கிறேன் காரணங்கள் இருக்குது இப்போ அந்த காரணங்கள் நேற்று நாங்கள் அந்த அறிக்கையில் சொல்லியிருக்கிறோம் ஒப்பிட்ட ரீதியில் அவருடைய மூண்டு அவர்களுடைய மூன்று விஞ்ஞாபனங்களையும் ஒப்பிட்டு பார்த்ததன் அடிப்படையில் சஜத்தினுடைய முன் முன்மொழிவுகள் கொஞ்சம் எங்களுக்கு சாதகமாக இருக்குது தான் அந்த முடிவுக்கு எல்லாரும் எல்லோரும் கேட்கணும் நேற்று கூட அடுத்த உழுக்கார நடவடிக்கை இருக்காண்டு யாரும் உழுக்கார நடவடிக்கை எடுக்கிற நீங்கள் யோசிச்சு பாருங்கோ இப்படி தான் இருக்குது அது மக்கள் சிந்திக்கணும் தலைவர் ஒழுக்காருன்னு நடவடிக்கை எடுக்கிறேன்னா தலைவருக்கு எதிராக ஒழுக்காருன்னு நடவடிக்கை வேணும் சரிதானே இப்போந்து பேச்சாளருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும்னா தலைவர் சொல்ல பே தலைவருக்கு எதிராக வேணும் பார் ஆயிருந்து அடைக்கால சாரி சார்ஸ் ஆக்கலாம் இன்னொரு பக்கம் நாங்களும் ஒரு பக்கம் சரி ஒரு பக்கம் ஹாரி கார் நடவடிக்கை எடுக்கிறோம் அது சொல்லுதானே உண்மையாக தான் சொல்கிறேன் மக்களுக்கு உண்மை தெரியணும் எல்லோரும் ஏமாத்தினுன்றதையும் தெரியணும் எனக்கு பயமில்லை நான் தேர்தல் கேட்க மாட்டேன் ஆனால் நான் கட்சியில் இப்போ நான் என்னை கேட்குறேன் நிற்கிறேன் எனக்கு கட்சி தான் முக்கியம் தமிழரசு கட்சி இன்றைக்கி ஏன் பொது வேட்பாளரை இருக்கிறேன் நான் தானே முதல் சொன்னான்னு அது கொள்கை ஒரு கன்செப்சுவல் டிசிஷன் நான் சொன்னது மார்ச்சில் அது ஒரு நீங்கள் எல்லோரும் நான் நேந்திரனை பற்றி இப்போ எல்லாருக்கும் தெரிய வேணுண்டா இன்றைக்கு நான் சொன்னது நான் அப்போ சொன்னான் இவர் யூஎன்பிகளால் வந்தவரோடு எனக்கு அதுக்காகத்தான் அவர்களும் கொங்குரஸில் வந்தோண்டு சொல்லிச்சுனமோ தெரிய இல்லை ஏன்னெண்டா அவர் சொன்ன சொன்னக்குள்ளேயே கிடையாது என்ன ஸ்ரீகாந்த் அவர்கள் நேற்று வந்த சிவஞான வையான்னு சொல்லிட்டு இப்போது சிறுதன சுதந்திரனை நேற்று வந்த சுதந்திரன் என்று சொல்லிட்டு இப்போதான் என்ன சொன்னால் முந்தின நாள் வந்தேன் தெரியும் அப்போ பையன் பத்தில் வந்தவன் நான் இருபத் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்தனா தானே முந்திராள் நான் நாள் நான் முந்தின அப்போ அதில் ஒரு விஷயம் இருக்குது சரிதானே அறுபடியால் இந்த கட்சி என்றது முக்கியம் தமிழரசு கட்சி எனக்கு முக்கியம் அந்த வகையில் இப்போ எல்லாரும் சொல்லிச்சா நீங்களே போடுறீர்கள் எனக்கு யாரும் தெரியல எல்லாம் போடுறீங்களா யாரும் வந்து குறைனை அது தமிழரசு கட்சியை உசு பேத்தி தமிழரசு கட்சியை படைய கொண்டு வந்தேன் கொண்டு சரி பேருந்து தேர்தல் கிட்ட வேற வேற அவ எங்கள்கிட்ட வரை வேணும் என்ன என்ன எங்களை பற்றி ஆகவே இந்த தமிழரசு கட்சி யாராவாசி இன்றைக்கு வந்தால் தான் தமிழரசு கட்சி நிறையா தான் நிற்கும் சுதந்திரம் இல்லை பிரச்சனை எனக்கு சுதந்திரனோட அடி கொடுங்க ஏன் பிரச்சனை இல்லை ஆனால் கட்சி வேறு கட்சி என்றது ஒன்று இருக்குது அது மாவையும் இல்லை சோ இல்லை கட்சி என்ற ஒரு கட்டமைப்பு இருக்குது அதுவும் தெளிவாக தான் நிற்கும் இப்போதும் தெளிவாக தான் நிற்கிது உடன்பாடுகள் முரண்பாடுகள் ஸ்ரீதரனை கூட நீங்கள் உங்களுக்கு சுதந்திரம் பண்ணி இப்போ அந்த சுதந்திரம் எல்லோரும் அடிக்கிறோம் சுஸ்ரீதரன் முதலே சொன்னது நான் இந்த படையத்தில் நான் என்னோடய கருத்தை சொல்லுவரேட்டேன் அது முதலே சொன்னது இப்போ எல்லாரும் சுதந்திரமாக சொல்கிறேன்டா கொஞ்சம் நாள் செல்லும் இல்லங்கா இருக்குது பார்ப்போம் என்ன நடக்க என்ன இன்னொன்று வரப்போகுதானே அப்போ கருவி நான் சுற்றி மாறச்சு எனக்கு பயம் இல்லை நாங்கள் கேட்க மாட்டேன் இது உண்மைதானே என்னென்றால் இதுக்குத்தானே எல்லாரும் துவங்கினதே இது உங்களுக்கு தெரியாதா பொது கோட்பாளர் துவங்கினதே இதுக்குத்தானே அது முடியட்டுமே நான் கூட்டமைப்பு உட உடைவது ஒரு காலம் விரும்பாத நடுக்கவே சொல்லிக் கொண்டு வந்தேன் உங்களுக்கு தானே தெரியும் உங்களை கூட வேறு ஆட்களை நான் சொல்லலை தானே ஆனால் உடைஞ்சதை உடைச்சதாரன்றதை நான் இனி ஒரு தடையும் பழி சொல்லவும் நான் இல்லை அப்போ கூட்டமைப்பாக இனி இருக்க கனவு இப்போ கனவே கன கனவுகள் இருக்கிறோம் ஆனால் அது சாத்தியமில்லை இது வந்து சில நேரம் நான் சொன்னேன் ஒரு வேளை இப்போ அதுக்கு தானே எல்லோரும் இப்போ ஆக ஏழு சீட் தான் யாழ்ப்பாணத்தில் எல்லோரும் ஒரு தலைவரும் உங்களுக்கு பார்க்க தெரியும் தானே என்ப மக்களை நிற்கிறாக்கள் இல்லை எல்லோரும் அந்த பதவிக்கு தான் நிற்கினேன் போ போட பொறியியல் இப்படியே இருந்தால் புதுசாக ஒருத்தன் வார இல்லையோ இப்போ உண்மையாக சொல்கிறேன் எந்த கருத்தை நான் சொல்கிறது பயப்படலை இனி பாராளுமன்றத்தில் நீங்கள் நெடுக்க நடுக்க நீங்கள் தான் கதிரியை உரம் சொல்லணும் சரி மக்கள் தோத் ஒருக்கா சந்தர்ப்பம் கொடுத்து பேந்து கேட்டு தோத்தவன் பேந்து இன்னொருக்கா கேக்க வழிக்கிட்டு அப்போ புதுசாக வரவனுக்கு என்ன சந்தர்ப்பம் நல்லா இருக்கேன் நான் ஒரு தடையும் தனித்து சொல்ல இப்போ எனக்கு சந்தர்ப்பம் தந்தது நான் பண்ண நான் ரெண்டாவது தட தந்திகள் நான் தோத்தனான் இன்னொருக்கா நான் கேட்க போகிறேன்னா இந்த உலகெல்லாம் தெரிஞ்சு அப்போ வெளியில் இருந்து க மக்களுக்காக இருக்க புதியவனுக்கு வேறு சான்ஸ் இல்லையே சான்ஸ் கொடுக்குறேன் இல்லையோ ரெண்டு வருஷம் சான்ஸ் கொடுக்க வேணும்னு சொன்னவே என்ன மௌனம் சாதிக்கணும் ஆகவே மாற்றங்கள் எல்லாம் இருக்கும் உங்கள சா அடிக்கடி சந்திப்பேன் பேசு முதல் நீங்களே அவர் ஒருக்கா கேட்டிருந்தால் அழகாக இருந்துருக்கும் தான் நிற்கிறேன் நான் கேட்கிட்ட கேட்க நான் சொல்கிறேன் இதில் இதில் நேரடியாக எனக்கு ஒரு சம்பந்தம் இருக்குது ஏன்னாடா அந்த வாசித்த அறிக்கை இருக்கல்லோ வெளிப்படையாக சொல்லத்தானே வேணும் அந்த அறிக்கையில் எனக்கும் நானும் அவரும் தான் சேர்ந்து அந்த அறிக்கை தயாரிச்சு நாங்கள் சரிதானே அது நன்மை உண்மைக்கு எனக்கும் அவருக்கும் பணிகிடு அப்போ எல்லோரும் நீங்கள் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டி இல்லைன்ட்டு நினைக்கிறேன்னா அன்றைக்கும் வாவனியால் அதை வாசித்தாச்சு அன்றைக்கி இன்னொரு நடந்தால் அன்றைக்கு அவர் பவனியாவில் வந்த கா வாகனம் கொழம்பு போன வழியால் என்னோட வாகனத்தில் வந்தவர் அப்போ அவர் சொன்னார் எனக்கு ஏற்கனவே சிலர் அவர்கள் அவ சொல்கிறது தெரியாது அவர் வேறு எல்லாம் பொதுக்கள் அவர் கூட்டம் ஒழுங்கு பண்ணி இருக்கிற அறிந்துருவா இதுக்கு நான் மாட்டேன்னு சொன்னார் அப்போ நான் சொன்னேன் சங்கடமாக இருக்கும் யோசிங்கன்னு சொன்னேன் அப்படியே இருந்து அவர் உண்மையே போகிறதா விடுறதா அண்டதெல்லாம் என்ன பவனியாலை கிளியில் வச்சுக்கிட்டே வர வேண்டிய யோசனை வந்தவர் ஆரோடியும் ஃபோன் பண்ணவர் எனக்கு ஆறு தெரியல அவர் வந்து எனக்கு போட்டு போங்கன்னு சொன்ன மாதிரியும் கிடைக்க எனக்கு எனக்கு சரியாக தெரியல அப்போ நான் கொண்டாந்து ரக எனக்கு சொன்னேன் ட்ரைவரும் சரியில்லை நானும் ட்ரைவரும் தான் வந்தேன் அப்போ என்ன சொன்னார் நான் அவருக்கு போய் சொல்லி போட்டு வரணும் இப்ப நானும் அதில் வாகனத்தை விட்டுனுட்டேன் அப்போ பிறந்தவர் போன உடனே இவங்கள் சுற்றி வளைச்சி பிடிப்பாங்களானே என்னட்டியே நான் வழியில் இருக்க சுற்றி வாரத்தை சுற்றி வந்து எல்லாம் தெரிஞ்சவங்க நான் என்ன வந்து கேட்டாங்களோ வாருங்கோடு நான் தம்பி தம்பியவன் நான் போகிறீங்களே நான் போகிறீங்கள நான் வரையலாது நான் அவரை நல்லா எடுக்கிறேன் இல்லை மாற்றலாம் தானே அது மாத்திரவே போய்கள் சொன்ன அனுப்பிடித்தான் மாத்திரவே மாற்று நினச்சி ஞானம் மாற்ற மாட்டான் நான் வரையிலேன்ட்டு அவன் பேருந்து போட்டான் இந்த பேசி போட்டு வர்றதுக்கு கிடைக்கல துளசி ஆக்கள் இருந்தவங்க அவங்கள வந்து சொல்கிறாங்க ஆனால் இதில் நிற்கிறீங்க நாங்கள் இந்த தான் ஏற்று ஏற்றி கொண்டு தானே வேணும் சரியில்லை தானே நான் தான் ஊக்குதா அப்போ அதே பிறகு அவர் பேசி போட்டு வந்துட்டார் அது ஒரு சங்கடமான நிலை அவருக்கு அதுக்கு மேலே நான் அவர் இதில் அதுக்கானதுக்கு அவர் தான் பொறுப்பு ஆனால் ஒன்று மட்டும் செய்து நான் நேற்று அதை நான் பகிரங்கமாக சொல்லுவேன் அது எனக்கு தயக்கம் இல்லை நான் அந்த நேற்று காலையில் விமர்சனங்கள் வருந்தானே அது வர வேணும் அவர் தவிர்த்திருக்கலாம் அப்போ நான் அவருக்கு நேற்று சொன்னே நான் எங்கள் இனி எங்களை பின்னேரும் எங்களோட கூட்டம் கொண்டு இருந்தது முத்து சந்தையில் தமிழிசை கட்சியுடைய கூட்டம் இல்லை அது உத்தியோகமாக தமிழிசை கூட்ட கூட்டம் அதுதான் வேற கொண்டு நடக்காக்கும் அது வேறு மாதிரி நடக்காக்கும் நடந்ததாகும் எனக்கு அது சரியா தெரியலை அதாவது அது தமிழிசை கட்சியோ இல்லாட்டி இவர் என்னென்னோ இன்னொன்று எனக்கு தெரியாது அதை பற்றி நான் கதைக்கில்லை அவருக்கு நான் ஒன்றே ஒன்று சொன்னேன் அதை அவர் பின்பற்றி இருக்கிறார் என்றதை நான் பதிவு செய்து ஆகணும் ஏண்டா நான் அவரை சொன்னேன் நீங்கள் இனி ஒரு கூட்டத்துக்கும் போக அதைங்க தச்சையில ஆனால் அவர் நேற்றைய கூட்டங்கள் பின்னால் தவிர்த்துருக்கிறார் என்று நான் நம்புகிறேன் அதுக்கு மேலே இனி இன்னத்தை சொல்கிறது